அந்த நரகம் எவ்வளவு பெரியதாக இருக்கும் அல்லாஹ் படைத்திருப்பதை கற்பனை கூட செய்து வைக்க முடியாது சூர காஃபி அல்லாஹ் சொல்றான் இப்போ சொல்லலாம் எப்படி இந்த ஹால்ல எத்தனை பேர்ங்க உட்கார முடியும் அப்படி கேட்டா ஒரு ஆயிரம் பேர் உட்கார முடியும் என்று சொல்றது ஒரு விதம் ஒரு ஆயிரம் பேர் அப்ப பெரிய ஹால் இந்த ஹால்ல எத்தனை பேருங்க எத்தனை பேர் வந்தாலும் முடியுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு அப்ப என்ன அர்த்தம் ஒரு பெரிய ஹால் ஒரு மைதானம் இருக்கு இந்த மைதானத்துல எத்தனை பேருங்க இருக்க முடியும்

தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நபர்களை நரகத்தில் தூக்கி போடுவாயாக உனது சந்ததிகளை ஆயிரம் நபர்களில் ஒருவர் சொர்க்கத்திற்குரியவர் உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை இலையோமில் கையாம கையாம நாள் வரை அல்லா பாதுகாக்கணும் எத்தனை கோடி மக்கள் எத்தனை மில்லியன் மக்கள் அந்த நரகத்திற்குரியவர்களாக இருப்பார்கள் ஆதம் அலேகிசலாம் அவர் கல்லா கட்டளை இடுவான் உனது சந்ததிகளில் ஆயிரம் நபர்களில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நபர்களை உனது கரத்தான் நரகத்தில் தூக்கி போடுவாயாக ஒருவரை நீ சொர்க்கத்திற்குள் அனுப்பி வைப்பாயாக எவ்வளவு பெரிய கொண்டு எல்லா நபர்களையும் அந்த நரகம் வாங்கியதற்கு பிறகு அல்லா குரான் சொல்றான் அல்லாஹிடத்தில் அந்த நரகம் பேசுமா ஹல் மசீத் இன்னும் இருக்கிறதா யா அல்லாஹ் இன்னும் இருக்கிறதா எனக்கு பத்தல்ல இன்னும் ஏதாச்சும் இருக்கா நல்லா போட்டு கொண்டே இருப்பான் ஃபத்தா கூலு ஹல் மிம்மசிக்கும் இன்னும் இருக்கிறதா இன்னும் இருக்கிறதாயா அல்லா இன்னும் இருக்கிறதாயா அல்லா என்று கேட்டு கொண்டே இருக்கும் ஒரு கட்டத்தில் ஆள் இல்லாத முழுவும் அது கேட்கும் ஃபத்தா கூலு ஹல் மிம்மசி யா அல்லா இன்னும் இருக்கிறதா

அந்த நரகம் கூறும் என்று சொன்னால் அந்த நரகத்தினுடைய விசாலம் எவ்வளவு பெரிய விசாலமானதாக இருக்கும் யோசிக்க முடிகிறதா பாவம் செய்ய வேண்டும் பாவத்தினுடைய விஷயங்கள் சாதாரணமாக சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் சிறிய சிறிய பாவங்கள் எல்லாம் சாதாரணமாக பேசிக் கொண்டு இருக்கிறோம் வசூலுல்லாஹி சல்லல்லாஹோ எவ்வளவு சிறிய விஷயத்தை எல்லாம் பேசினார்கள் பாருங்கள் அல்லாஹுமின் தூதர் கூறினார் இஸ்ரவேலர்களிலே ஒரு பெண் இருந்தால் ஒரு பூனை கெட்டி போட்டிருந்தால் மிகச் சிறந்த சாலிஹான பெண்ணாக இருந்தால் மிக சிறந்த பெண்ணாக இருந்தால் நல்ல இருந்தால் அந்த பூனைக்கு அவள் உணவு நரகத்தில் பார்த்தேன் பொழுது என்று சொன்னால் ஒரு பூனையினுடைய பசியை போக்காததற்கே இந்த உலகத்தில் அல்லா நரகத்தை கொடுத்தான் என்று சொன்னால் எமது நிலைமைகள் எல்லாம் ஒரு பூனையினுடைய உரிமையில் கை வைத்ததற்கே அல்லா இப்படிப்பட்ட நரகத்தை சிறந்த மனிதனுக்கு அல்லா நரகத்தை கொடுத்தான் என்று சொன்னால் நாம் எத்தனை உள்ளங்களை காயப்படுத்தி இருப்போம் எத்தனை உடல்களை காயப்படுத்தி இருப்போம் எத்தனை உரிமைகளில் நாங்கள் கை வைத்திருப்போம் ஒரு மனிதனுக்கும் மரணத்திற்கும் ஒரு ஜான் மட்டும்தான் இருக்கும் அவன் அந்த ஒரு ஜானை தாண்டிவிட்டால் அவன் சொர்க்கவாசியாக மாறப்போகிறான் என்றாலும் அல்லாஹுவினுடைய அந்த வார்த்தை தெரியாமல் ஒரு வார்த்தையை அவன் யதார்த்தமாக பேசிவிடுவான் நரகத்திற்குள் அவன் குப்பர தள்ளப்படுவான் கொண்டு வரப்படுவான் ஆனால் ஒரே ஒரு வார்த்தையை அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தையை மரணிப்பதற்கு ஒரு ஜான் இருப்பதற்கு முன்னால் அவன் பேசிவிடுவான் அவன் நரகத்திற்குரியவன் என்று அல்லாஹுவின் தூதர் கூறினார் என்று சொன்னால் நீங்கள் குர்ஆனை படித்து பார்த்தால் இப்ராஹிம் அலிஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் சூரத்து ஷுஹரா எனது ரப்பே வலா துஹ்ஸினி யௌம லா யுபஅஸூன் நாளை அடியார்களை எடிப்பி எழுப்பி நீ ஒன்று கூட அந்த நாளில் என்னை நீ நரகவாசியாக கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ் எனது பாவங்களினால் என்னை நீ பிடித்து விடாதே யா அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு மறுமையில் அந்த நரகத்தை இழுத்து கொண்டு வர அந்த நாளில் அல்லாஹ் இருக்க அந்த முறையை பற்றி இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள் யார் நம்மெல்லாம் இன்றைக்கு உலகத்தில் அவ்வளவோ பாவம் சீக்கிரம் நான் முற்பான் நாளைக்கு அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் ஆனால் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்வின்னுடைய சந்நினத்தில் நடைபெறக்கூடிய ஒரு சம்பவத்தை இந்த நரகத்தை உணர்வதற்கு அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் அப்துல்லா ஆலமீன் ஒஜா அரபு கவல் மல குசஃப்பன் சஃப்பா தனது மாணவர்களோடி அணிவகுக்குக்கூடிய அந்த அணிவகுப்பின் அடிப்படையில் அல்லாஹ் அந்த விசாரணையினுடைய நீதிமன்றத்தில் அல்லாஹ் இறங்குவான் அல்லாஹ் குர் சொல்கிறார் ஒஜா அரபுக் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் வருவான்

அல்லாஹுவின் தூதர் சொல்லுகரம் கூறினார்கள் எல்லா அந்த இறங்குவார்கள் மனிதர்கள் சுற்றி நின்று கொள்வார்கள் மனிதர்களை சுற்றி அந்த வானவர்கள் பாதுகாப்பாக நின்று கொள்வார்கள் அல்லாஹுவை சுமக்கக்கூடிய அந்த அரசியினுடைய வானவர்களும் அல்லாஹுவை சுமந்தவர்களாக அந்த மக்சரனுடைய மைதானத்தில் இறங்க ஆரம்பித்து விடுவார்கள் இப்பொழுது நரகம் அன்றைய தினத்தில் இழுத்துக் கொண்டு வரப்படும் அன்றைய தினத்தில் இழுத்துக் கொண்டு வரப்படும் இந்த நிலைமைகள் எல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடிய ஒன்று எமது தலைக்கு ஒரு ஜானுக்கு மேலே மற்றொரு ரிவாயத்தில் நாங்கள் சுருமாவினுடைய சுருமா இடுவதற்காக வேண்டி ஒரு குச்சியை நாங்கள் பயன்படுத்துகிறோமா இல்லையா சுருமாவினுடைய குச்சி அந்த அளவிற்கு சமீபமாக அல்லா சூரியனை எமது தலைக்கு பக்கத்தில் கொண்டு வருவான் அல்லாஹுவின் தூதர் கூறினார் ஒவ்வொருவரும் அவர் பாவத்திற்கு தக்கவாறு தங்களினுடைய கழுத்தளவிற்கு இடுப்பளவிற்கு வேர்வைகளில் மூழ்கி கொண்டிருப்பார்கள் அந்த நேரத்தில் நாட்கள் கடந்து கொண்டே இருக்கும் அல்லாஹ் யாரோடையும் பேச ஒரு நாட்கள் இரண்டு நாட்கள் ஆயிரம் ஆண்டுகள் இரண்டாயிரம் ஆண்டுகள் என்று ஆண்டுகள் கடந்து கொண்டே இருக்கும் அத்தனை நபிமார்களும் அத்தனை நபர்களும் அந்த மஹஷரின் மைதானத்தில் அப்படியே அல்லாஹுவை பார்த்தவர்களாக பார்வை தாழ்ந்த நிலையில் அல்லாஹ் சொல்கிறான் பார்வைகளை தாழ்த்தியவர்களாக அந்த வேதனைகளிலேயே நின்று கொண்டிருப்பார்கள் பூமிகள் செம்புகளாக ஆக்கப்பட்டிருக்கும் சூரியன் தலைக்கு மேலே கொண்டு வரப்பட்டிருக்கும் வேர்வைகளில் நீச்சல் அடித்துக் கொண்டு ஒவ்வொரு மனிதர்களும் நமது நிலைமை என்னவாகும் என்னவாகும் என்று யோசித்துக் கொண்டிருப்பார்கள் அந்த நேரத்தில் ஒரு நேரத்தில் அல்ல மனிதர்களினுடைய உள்ளத்தில் ஒரு செய்தியை உதிக்க வைப்பான் அந்த செய்தி எதுவாக இருக்கும் இப்பொழுது அந்த மனிதர்கள் எல்லாம் சொல்வார்கள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால் நமது தந்தை ஆதம் அல்லாஹுவால் நேரடியாக படைக்கப்பட்டவர் அல்லாஹுவினுடைய நேரடி படைப்பாக படைக்கப்பட்டவர் அல்லாஹ் பேசி பேசியிருக்கிறான் ஆதலால் அவரிடத்தில் நாம் செல்லலாம் அவர் அல்லாஹுடத்தில் முறையிட்டால் அல்லாஹ் நமக்கு ஒரு கால் ஒரு சுதந்திரத்தை ஏற்படுத்துவான் முதலில் சொர்க்கம் நரகம் என்பதெல்லாம் இரண்டாவது முதலில் அல்லாஹ் கோபத்தில் இருந்து இறங்க வேண்டும் முதலில் அல்லாஹ் நம்மை விசாரிக்க வேண்டும் அல்லாஹ் பேச மறுக்கிறான் வானவர்கள் உட்பட எல்லோரும் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அந்த ஹதீஸில் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய வார்த்தை 이르தௌ ஆதம் ஆதம் இடத்தில் மக்கள் வருவார்கள் ஃபயத்துன ஆதம் ஆதம் இடத்தில் வந்து சொல்வார்கள் ஃபயகூலியா ஆதம் انت அபуна 와 அபல் பஷர் நீங்கள் எங்கள் தந்தை மனித குலத்தினுடைய தந்தை கலக்கஹுல்லாஹு பியadihi அல்லாஹ் தன்னது கரத்தால் உங்களை படைத்தான் வனஃபகஃபீகி மின் ரூஹிஹி வஅமரால் மலாயிகத ஃஸஜத லக் அல்லாஹ் அவனினுடைய ரூஹை உங்களின் மீது ஊதினான் அவனால் படைக்கப்பட்ட பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்ட வானவர்களை எல்லாம் உங்களுக்கு சுஜூத் செய்ய வைத்தான் இஸ்பஹல் لنا இன்த